வணக்கங்க. Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க வாங்க விளம்பரப்படுத்த நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. இலவசமாக பண்ணித்தரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான வீடு, இடம் எல்லாம் வாங்க முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இது வந்து ஒரு இடங்க. அந்த இடத்துக்கு லோன் போடலாம். ஸோ அதனால் அந்த நண்பர் சொன்னதுனால இந்த வீடியோ போடுறேங்க. இது தட்டாங்குட்டைங்க. ஸோ தட்டாங்குட்டையிலேருந்து பிருந்தாவன மண்டபத்தை தாண்டி அந்த சைட் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா தட்டாங்குட்டையிலேருந்து பிருந்தாவன மண்டபம் போகிற ரோடுங்க. இது வந்து ஆர்பிஎஸ் நகர், அந்த பிருந்தாவன மண்டபத்தை தாண்டிங்க. இதில் அப்படியே உள்ளே போனோம்னா அந்த சைட் இருக்குதுங்க. அந்த சைட்டுக்கு வந்து எப்படின்னா பாதிக்கு லோன் போடலாம். ஸோ இடத்துக்கு லோன் போடுற வசதி செஞ்சு தரேன்னு இருக்காரு. அந்த இடத்த தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ அந்த இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா இந்த வீதியில் கிட்டத்தட்ட மூணாவது வீதியில் இருக்குதுங்க. சுற்றி வீடுகள் நிறைந்த ஏரியா. ஸோ எல்லாமே இதில் போர் போட்டு அவங்கவுங்க யூஸ் பண்ணிக்க. இதுதான் அந்த இடங்க. தெற்குப்பாத் சைட்டு 40க்கு 40ங்க. பக்கத்தில் தனி தொட்டி எல்லாமே இருக்குதுங்க. இதன் விலை வந்து 3.80 சொல்கிறாரு ஒரு சென்ட்டுங்க. மொத்தம் 3.66 சென்ட் இருக்குதுங்க. நீள அகலம் பார்த்தீங்கன்னா 40க்கு 40 ஸ்கொயர் சைட்டுங்க. இந்த இடத்துக்கு தான் அவர் லோன் தரேன்னு இருக்காருங்க. ஸோ இந்த இடத்தோடைய ஓனர்ஸ் என்ன சொன்னார்னா, இடத்துக்கு பாதி அமௌண்ட் கொடுத்தா போதும், மீதி லோன் போட்டு தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.